நாடக கலா ரசிகர்களே, தருணா இந்த நல்லதொரு நேரத்திலே இந்த நாடகம் காரியத்துக்கும் வச்சாரு, 30க்கும் வச்சாரு. எங்களுடைய 15 குடும்பங்கள் இதையே நம்பி தான் நாங்கள் வாழ்கிறோம். அதுக்கு முன்னாடி எப்படி எப்படியோ இருந்தோம். இன்றைக்கி இது கலை தொழில் தான் எங்களுடைய தொழிலாக மாறி போச்சு. இந்த வேளையில் இந்த நாடகத்தை வைத்த என் அருமை சகோதரர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அது மட்டுமல்லாமல் எங்கள் நாடகத்தின் மீது மிகுந்த பற்றும் பாசம் கொண்ட என் அருமை சகோதரர் அவிடுதாங்கி கிராமத்தைச் சேர்ந்த தங்கராஜ் என்று சொல்லக்கூடிய அருமை உள்ளமும் அவருடைய தாயாருடைய நினைவு நாள் இன்று. இன்னைக்கு நாடகம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கே வந்து நாடகம் ஆடுங்க, இன்றைக்கி வாங்க, நான் இன்றைக்கி நம்ம ஊரில் நாடகம் நடத்தலாம். இது ஒரு பெருமைக்குரிய விஷயம். இந்த ஊரையும் நான் மறக்க முடியாது. இந்த ஊரில் தாம்பலம் வாங்கின இந்த தாம்பலத்தை மறக்க முடியாது. இந்த 3 பேரையும் நாங்கள் மறக்க முடியாது. தங்கராஜ் என்று சொல்லக்கூடிய அத்தகைய அன்பு உள்ளமும், தனிகா என்று சொல்லக்கூடிய அருமை சகோதரரும், வைகுந்தம் என்று சொல்லக்கூடிய அன்பு உள்ளங்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த மேடையில் இந்த தாம்பலம் 1 கோடி ரூபாய்க்கு எனக்கு சமம். ஏன்னா இதுதான் எங்களுடைய வாழ்வாதாரமே, எங்களுக்கு இதுதான். இன்றைக்கி நாடகம் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி வந்து நம்ம ஊரில் ஆடினா எங்கள் அம்மாவோட நினைவு நாள் கொஞ்ச நேரத்தில் அவங்க தம்பிகிட்ட பேசி சம்மதம் வாங்கி எங்கள் நாடகத்தை ஏற்பாடு செய்த அந்த அருமை சகோதரர்களுக்கு எங்களுடைய கலைக்குன் சார்பாக முடிய சார்பாக நன்றி கலந்த வணக்கம். அது மட்டுமின்றி இன்று இரவு அழிவிடுதாங்கி கிராமத்தில், அதாவது தை மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமை, இன்னும் தை மாதம் 24ஆம் தேதி வியாழக்கிழமையாக இன்று அழுவிடுதாங்கி கிராமத்தில் எங்கள் வதியூஸ்டி ஜெயம் நாடகம் என்ற குழுவினெல்லாம் நாடகம் நடைபெறும். அது மட்டுமன்றி விடிகாலில் கர்ணன் மோட்சமும் நடைபெறும். நெடும்பரையா சாரி, இன்னும் நெடும்பரை என்ற கிராமத்தில் வந்து நெடுமரை என்ற கிராமத்தில் எங்களுடைய நாடகம் நடைபெறும் என்பதை இந்த நல்லதொரு நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். எங்களுக்கு முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாடகம் தான். ஒரு நட்பு வட்டாரத்தில் தான் எங்களுக்கு திருவிழா நாடகம் நடத்த வந்து இன்னும் சீசன் இருக்குதெல்லாம் ஃபுல்லாக வாங்கி வச்சிருக்கிறேன். இந்த நட்பு வட்டாரத்தில் எங்களுக்கு ஓடிக்கிட்டு இருக்குது. எங்கள் நாடகத்தின் மீது மிகுந்த பற்றும் பாசமுடைய எங்களுக்கு ஆதரவு தரும் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுடைய கலைக்கும் சார்பாக முடிய சார்பாக நன்றி கலந்த வணக்கம்.
பேரன்புமிக்க பெரியவர்களே, நான் எதுக்கு இப்போ சொல்ல வரேன்னா, 63 கம்பெனி எனக்கு தெரியும். 63 கம்பெனி ஓனரும் எனக்கு தெரியும். எதுக்கு என்னன்னா, ஒருத்தர் ஆடை ஆபரணம் பார்த்து ரசிக்கிறவர்கள் இருக்கிறாங்க, கதை வசனத்தை ரசிக்கிறவர்கள் இருக்கிறாங்க,
சரி சரி.
இரு இரு, விஜய்.
காதல் வசனத்தை ரசிக்கிறவர்கள் இருக்கிறாங்க.
கவிதை ரசனத்தையும் ரசிக்கிறாங்க, பாட்டுடைய ரசித்து ரசிக்கிறாங்க. ஒரு மேடையில் ஒரு கதாநாயகன் ஒரு 10 பாட்டு 5 பாட்டு தான் மினிமம் பாடுவாங்க. அதோட அவருடைய வேலையை முடிச்சுன்னு போயிடுவாங்க. இவரை பெருமை சொல்லி எனக்கு கொஞ்சம் பல கோடி குத்துட்டு போகிறது கிடையாது. நான் வந்து கேட்ரிங் தொழிலில் ஒரு ஓனராக இருக்கிறேன். எனக்கு வந்து இதே பித்து எடுத்து போச்சு. எனக்கு நாடகத்துறையெல்லாம் பயங்கர பித்து எடுத்துட்டேன். அதுமாரி ஒரு நைட்டில் 100 பாட்டு பாடக்கூடிய ஒரே நபர் அண்ணன் வதியூர் கேசவ அண்ணன் மட்டும்தான். எந்த நேரத்தில் எந்த பாட்டு எடுக்கணும், எந்த நடிப்பு, இதுமாரி ஒரு ஈடு இணையே கிடையாது. பாட்டுக்கும் நடிப்புக்கும் கவிதைக்கும் வசனத்துக்கும் ஈடு இணை எதுவுமே கிடையாது. அண்ணா அந்தளவுக்கு சிறப்பாக அருமையாக பண்ணுறாரு. அதேமாதிரி இன்னொரு சிறப்பு அம்சம் சொல்லணும்னா, ஒரு டிராமாவை ஆடிட்டு கர்ண மோட்சத்தை நடிக்கிறேன்னா சாதாரண விஷயமே கிடையாது. சீதாராம அண்ணன் வந்து இன்னைக்கு பேர் போன ஆள். அபியா கொண்ட ஆளுக்கு மேலே இன்னைக்கு அவரு பெரிய ஆள் தான், இல்லைன்னு சொல்ல வரல, அவர் தப்பாக சொல்ல வரல. 90% வந்துட்டாப்புல அண்ணன் கர்ண மோட்சத்தை. நீங்கள் ஒரே ஒரு டைம் கர்ண மோட்சம் வச்சு பார்த்துட்டீங்கன்னா அந்த அழுகுரலை பார்த்தாவே நம்மளே பீதி ஆகிடும்.
பார்த்துருக்காங்க.
அதுமாரி இந்த அளவுக்கு அண்ணன் வளர்ந்துருக்காரு. மேல் மேலும் வளரணும்னு அண்ணனை நான் கடவுளை வேண்டிக்கிறேன்.
நன்றி நன்றி நன்றி.